சமூக வலைதள கணக்குகளை மீட்டுத்தர கோரி பாமக நிறுவனர் ராமதாஸ் டிஜிபி-யிடம் புகார் மனு ஒன்றை கொடுத்துள்ளார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே மோதல் போக்கு நீடித்து வருகிறது. கட்சியில் முழு அதிகாரம் தனக்கே உள்ளது என்று இருவரும் கூறி வருகின்றனர். அது மட்டுமின்றி கட்சியில் தங்களது பலத்தை நிரூபிக்க இருவரும் போட்டி கூட்டங்களையும் நடத்துகிறார்கள். இதனிடையே கும்பகோணத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் பேசுகையில், அன்புமணி பெயருக்கு பின்னால் எனது பெயரை பயன்படுத்தக்கூடாது என்றும் தேவையென்றால் இன்ஷியலை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் கூறினார். இது பாமகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் லண்டனில் இருந்து அதிக விலை கொடுத்து தனது வீட்டில் யாரோ ஒட்டு கேட்கும் கருவி வைத்துள்ளனர் என்று டாக்டர் ராமதாஸ் அதிர்ச்சி குற்றச்சாட்டை தெரிவித்தார். இந்த நிலையில் அன்புமணி ஆதரவாளர்களிடம் இருந்து தனது சமூக வலைத்தள கணக்குகளை மீட்டுத்தர கோரி பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் டிஜிபி-யிடம் புகார் மனு ஒன்றை கொடுத்துள்ளார். அதில் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் மற்றும் முகநூல் கணக்குகளை அன்புமணி ஆதரவாளர்கள் கைப்பற்றியுள்ளதாகவும் சமூக வலைதள கணக்குகளின் பாஸ்வேர்டுகளை மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.